சிந்திக்கின்றோம். அபிராமி பட்டர் அம்பாளிடத்தே சரணாகதி செய்யும் விதமாக உள்ள சில செய்யுள்கள். நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. அபிராமியை நோக்கி அபிராமி பட்டர் அருளி செய்கிறார். எனக்கு நன்மை வந்தாலும் நன்றே வருகினும், எனக்கு தீமை விளைந்தாலும் அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா நான் உன்கிட்ட சரணாகதி ஆகிட்டேன். இப்போ உலகத்தார் அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்க தான் காப்பாற்றுறாங்க. அந்த பொருள் தன்னை காப்பாற்றிக்கிறது இல்லை. அதுபோல் நான் உன்னுடைய பொருள், நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. எனக்கு நல்லது வந்தாலும் தீயது வந்தாலும் எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம், என்ன உன்னுடைய பொருளா அடைக்கல பொருளா உன்னிடத்தை நான் வைத்து விட்டேன். அன்றே உனதென்று அழித்து விட்டேன். நீ எப்பேற்பட்ட அம்பாள்னா அழியாத குணக்குன்றே, உயர்ந்த குணங்களை உடையவளே, என்றைக்கு அழியாத உயர்ந்த குணங்களை உடையவளே, அருட்கடலே கருணை கடலே, இமவான் பெற்ற கோமலமே, இமவானோட மகளேன்னு சொல்கிறார். அதே போல் இப்படி உள்ள அபிராமி பட்டர் அம்பாவை என்றைக்கும் மறக்கக்கூடாதுங்கிறத சொல்கிறார். எந்த நிமிஷமும் தினைத்தனை பொழுது நான் மறந்துய்வனோ அப்படிங்கிற மாரி, ஆரூரானை மறக்கலுமாமே அப்படிங்கிற மாரி, நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதும் மலர்தாள் எழுதா மறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே. உன்னை நான் நடந்து செல்கிறப்பையும் உன்னை நினப்பேன், அமர்ந்திருக்கிறப்பையும் உன்னை நினப்பேன், தூங்குறப்பையும் உன்னை நினப்பேன், நிற்கிறப்பையும் உன்னை நினைப்பேன். உன்னுடைய திருத்தாலேயே உன்னோட திருவடிகளே நான் எப்போதும் வணங்கி கொண்டே இருப்பேன். உன்னை நான் வணங்கினேன்னா உன் திருவடி தான்.
எழுதா அம்பாளை பற்றி சொல்கிறார். எழுதா மறையின் ஒன்றும் அரும்பொருளே. எப்போதும் வேதத்தை எழுத மாட்டார்கள், அதுக்கு எழுதா கிழவினே பேர். அந்தணர்கள் வந்து அப்படியே பரம்பரை அப்படியே பரம்பரை பரம்பரையாக அந்த குரு பரம்பரை வழியாக அப்படியே வர்றது தான், சொல்லி சொல்லி வர்றது தான். அதனால் எழுதாமறையினர். அது அந்த எழுதாமறையுடைய பொருளாக இருக்கக்கூடியவளே உமையே. உமைங்கிறதுக்கு உமாங்கிறதுக்கு அது பிரணவத்தோட இது. அந்த ஊமங்கிறது தான் பிரணவம். இது ஒரு உமைங்கிற உமாங்கிற வார்த்தையே ஒரு பிரணவத்துக்கு சமமானது. இமயத்து அன்றும் பிறந்தவளே, அந்த இமயராஜனுடைய மகளே, அழியா முத்தி ஆனந்தமே, முத்தியாக இருக்கக்கூடியவளே, திருவருளாக இருக்கக்கூடியவளே அப்படின்னு அம்பாளை தோத்திரம் செய்கிறார். அதனால் அம்பாளிடத்தை அடைக்கல பொருளாக இருப்பவர்களுக்கு ஒரு நாளும் ஒரு தீங்கும் வராது. அம்பாளோட பொருளாக தன்னை எண்ணிக்கொள்ளக்கூடியவர்களுக்கு தீங்கு வராதுன்னா அது எப்படி இருக்கணும்? நம்பிகள் விற்று கொள்வீர் ஒற்றி வெள்ளேன் விரும்பி ஆட்பட்டேங்கிற மாரி நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எல்லாம் அம்பாளோட செயல் அப்படின்னு அடைக்கல பொருளாக இருக்கிறவர்களுக்கு ஒருபோதும் துன்பம் இல்லை.